வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமக்கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடலன் 686 கரிய முகில் போலும் என தூங்கும் திருவொற்றியூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் திருவொற்றியூர் அமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் திருவொற்றியூர் உரை முருகா, விலைமாதர் மயக்கில் விழுந்து பரிகசிக்கப்படும் முன் அடியேனுக்கு திருவுருள் ஞானத்தை தந்து அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் அனைவருக்கும் தெரிந்த தலம், ரயில்வே ஸ்டேஷன் உள்ள தலம். சென்னைக்கு வடக்கே 5 மைல் தொலைவில் உள்ளிருக்கு. மூவர் தேவாரம் பெற்ற அற்புதமான முதுநகர். ஸ்தல புராணம் வரப்பெற்ற அற்புதமான ஒரு மகிமை புரிந்திய தலம். இந்த தலத்து பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் பாடல் ஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். தனதனன தான தனதனன தான தனதனன தான தனதான என்ற சந்தக்குறிப்பை உடைய பாடல். கரியமுகில் போலும் இருள் அழகபார கயல் பொருத வேலின் விழி மாதர் கலவிகளில் மூழ்கி மிருகமத படீர களபமுலை தோய அணைவூடே விரகமது ஆன மதனகலை ஓது வெறியன் என நாளும் உலகோர்கள் விதரணம் அது ஆனவகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருள்தாராய். அரி பிரம்மர் தேவர் முனிவர் சிவயோகர் அவர்கள் புகழ் ஓத புவிமீதே அதிக நடராஜர் பரவ குருராஜ அமரர் குல நேச குமர ஈசா சீரகர கபாலர் அறிவை ஒருபாகர் திகழ் கனகமேனி உடையாளர் திருவளரும் ஆதிபுரி அதனில் மேவு ஜெயமுருக தேவர் பெருமாளே. கரியமுகில் போலும் இருள் அழகபார கயல் பொருத வேலின் விழி மாதர் கலவிகளில் மூழ்கி மிருகமத படீர களவமுலை தோய அணைவூடே அப்படின்னு இப்போ இந்த ரெண்டு அடியை மட்டும் நம்ம எடுத்து பொருள் விளக்கம் பார்க்கலாம். அதாவது முதல்ல கரிய முகில் மேகம் போன்ற இருண்ட கூந்தல் பாரத்தையும் கயல் மீனுக்கு இணையான மீனோடு சண்டை செய்யும் வேல் போன்ற கண்களையும் உடைய மாதர்களின் காம போகங்களில் மூழ்கி கஸ்தூரி சந்தனம் இவைகளின் கலவையை பூசியுள்ள கொங்கையில் படிய படுக்கையிலே அணைவூடே பிறகமது ஆன மதனகளை ஓது வெறிய நாளும் உலகோர்கள் விதரணம் அது ஆன வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருள்தாராய். காம சம்பந்தமான மன்மத நூலை கொக்கோக சாஸ்திரத்தை படிக்கின்ற வெறிகொண்டவன் இவன் என நாள்தோறும் உலகத்தவர்கள் விதரணமதான் சுருக்கு என்று தைக்கும்படியான வகையில் நகைகள், அதாவது பரிகாச மொழிகள் பேசி இகழ்ந்து விடுவதற்கு முன்பாக ஞானம் என்பதை அளித்து எனக்கு அருள்வாயாகன்னு வேண்டுகிறார். ரெண்டாவது பதில ஹரி பிரம்மர் தேவர் முனிவர் சிவயோகர் அவர்கள் புகழ் ஓத புவி மீதே அதிக நடராஜர் பரவ குருராஜ அமரர் குலநேச குமர ஈசா.
திருமால், பிரம்மா, தேவர்கள், முனிவர்கள், சிவயோகிகள் ஆகிய இவர்கள் உன்னுடைய திருப்புகழை பரவி ஓத பூமியில் மேம்பட்டு விளங்கும் நடராஜ பெருமான் போற்றுகின்ற குருராஜமூர்த்தியே, தேவர்குலத்துக்கு அன்பனே, குமர ஈசனே, சிரகர கபாலர் அறிவே ஒரு பாகர் திகழ் கனகமேனி உடையாளர் திருவளரும் ஆதிபுரி அதனில் மேவு ஜெயமுருக தேவர் பெருமாளே. பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தியவர், தேவி ஒரு பாகத்தினர் விளங்கும் பொன்மேனியை உடையவராகிய சிவபெருமான் வீற்றிருக்கும் லக்ஷ்மீகரம் விளங்கும் ஆதிபுரி என்கின்ற திருவொற்றியூரில் விளங்கிடும் ஜெயமுருகனை தேவர் பெருமாளே ஞான அருள்தாரான் வேண்டுகிறார். அதாவது இதில் கனகமேனி உடையாளருங்கிறார் இந்த பாட்டில் ஏழாவது வரியில. சிவபெருமான் பொன் வண்ணத்தவர், பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி ஈசனுக்கே என்பார் பொன்வண்ணத்தந்ததில். அடுத்தது திருவளரும் ஆதிபுரி அதனில், ஆதிபுரி என்பது திருவொற்றியூர். இதுக்கு திருவொற்றியூர் புராணத்தில் இருக்க ஒரு படலத்தில் இருக்க குறிப்ப பாடல் தான் எடுக்கணும். என்ன அதாவது திருந்தும் ஒரு பூலோக சிவலோகம் என்ன பொருந்தி அருளே பரவு புரி என வகுத்தே இருந்தருளி ஆதியில் ஏற்றிடலாலே அரும்புரியின் நற்பெயரை ஆதிபுரி என்றான். இன்னொரு முக்கியமான விஷயம், கோயம்புத்தூர் ஜில்லாவில் இருக்க பேரூர் என்னும் தலத்துக்கும் ஆதிபுரின்னு ஒரு பேர் உண்டு. அதையும் அன்பர்கள் புரிந்து கொள்ளணும். ஆனால் இந்த ஆதிபுரி வந்து திருவொற்றியூரை குறிக்குது. இப்போ இந்த பாடலில் முதல் பகுதியில் விலைமாதர் இன்பத்தையே மிக விழைந்து அவர் தரும் கலவியை கருதி வாழ்நாளை வீணாக்குவோர் வெறியர்கள்ங்கிறார் அடிகளார். வெறியர்களானாலும் எம்பெருமான முருகனை சரணடைந்தால் அவன் திருவருள் வாய்க்கும் என்பதால் திருவருள் ஞானத்தை அருள் புரிய வேண்டி இந்த திருப்பூரை அருள் செய்கிறார் சுவாமிகள். ஆதி புரி அதனில் மேவும் ஜெயமுருகாங்கிறது. சார், தீய என்பன கனவிலும் இன்னையா சிந்தை தூய மாந்தர்வாழ் தொண்டை நன்னாட்டில் உள்ள திருத்தலம் தான் திருவொற்றியூர். இறைவர் ஆதிபுரீஸ்வரர், படம்பக்கநாதர், தியாகராஜர், இறைவி வடிவுடையம்மன், திரிபுர சுந்தரி, மூவர் முதல்கள் திருப்பதிகள் பெற்ற அற்புதமான சிறப்புடைய தலம். திருக்கோயில் வந்து வெள்ளிக்கிழமையில காலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும், பௌர்ணமி நாட்களில் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும், மற்ற நாட்களில் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சங்கிலி நாச்சியாரை மனம் புணர்ந்த சிறப்புடைய அற்புதமான திருத்தலம். கலிய நாயனாருடைய அவதாரத்தலம். அப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த தலம் திருவொற்றியூர். இந்த தலத்து முருகன் வேண்டுகிறார். என்ன முருகா, விலைமாதர் மயக்கில் விழுந்து உலகவரால் பரிகசிக்கப்படும் முன்னர் அடியேனுக்கு திருவருள் ஞானத்தை தந்து அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் திருவொற்றியூர் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர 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 முருகாசன்.